தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகும் மாற்றங்களையும் அற்புதங்களையும் கண்டு நீ வியக்கப் போகிறாய். நன்றாக வாழ்வில் உழைத்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கும் என் செல்ல பிள்ளை நீ. மற்றவங்களின் கஷ்ட நஷ்டங்களை புரிந்து செயல்படுகிறாய். நீண்ட நாட்களாக உன் மனக்குழப்பங்களுக்கு உன் இதயத்திலிருந்து உனக்காக விடை கொடுக்கப் போகிறேன். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ தனியாக நடப்பதாக என்றல்லவா நினைத்து கொண்டிருக்கிறாய்? நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நீ சிந்தும் கண்ணீரையும் மனக்கவலையையும் நான் அறிவேன். அதற்கு மருந்தாக நீ கேட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றப் போகிறேன். என் அனுமதியின்றி வேறு எதுவும் இனி உனக்கு நடக்காது. தவறானதை நடக்க விட மாட்டேன். அத்து மீறி எதுவும் நடக்காது. கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் நான் ஆரம்பித்த அனைத்தையும் முடித்து வைக்கப் போகிறேன். இனி எல்லாம் இந்த வியாழன் முதல் நல்லதாகவே நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அருமையாக உதயமாகப் போகிறது. நீ எதிர்பார்த்திருந்த காத்திருந்த விடியல் உன்னை வந்து சேரப்போகிறது. வாழ்க்கையில் விடியல் என்பது தோன்றுவதல்ல, உதயம் என்ற வெளிச்சத்தின் உண்மையான சாயலை கொண்டது தங்கமே. இன்றைய நாள் முதலே உனக்கு நன்மையாக நடக்கும். இனிமேல் தோன்றும் அனைத்தும் உனக்கு நிம்மதியை தரும். வெற்றிகள் வந்து குவியும். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாக அமையும். நீ சந்தித்த வலிகளும் மனக்காயங்களும் உன் மன அழுத்தத்தை அதிகமாக்கி என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே செய்து கொண்டிருந்தாய். தனிமையில் வேறு எதையெல்லாமோ நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தாய். கண்ணீர் விடுகிறாய். அதனால் சில நேரங்களில் எரிச்சல் பட்டு மற்றவர்களிடம் கோபப்படுகிறாய். நீ நீயாக இல்லை எப்போதெல்லாம். மனதை லேசாக வச்சுக்கோ. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக நல்லதொரு விடிவு காலமாக உன் வாழ்க்கையை அழகாக மாற்றப் போகிறேன். சந்தோஷமாக இரு. ஓம் சாயிராம்.